ஹாய்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? டைம் இங்கே பார்த்தாக்க மணி பன்னெண்டு மணி கரெக்டாக ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட்டுட்டோம். நீங்கள் எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறோம். மதிய சாப்பாட்டுக்கு இன்னும் சாப்பிடல. காலையில் சாப்பாடு முடிச்சாச்சு.
காலையில் என்ன எங்கள் வீட்டில் சாப்பிட்டோன்னு கேட்டிங்கன்னா, மரவள்ளி கிழங்கு நான் வேக வச்சு தாளிக்கலை, அப்படியே வேக வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அன்னைக்கு வந்தப்போ தாளிச்சதோட பேலன்ஸு தாளிச்சதோட பேலன்ஸ் இல்லை, கிழங்கோட கிழங்கோட பேலன்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன்.
<laughs>
அந்த கிழங்க மரவள்ளி கிழங்கு நான் சாப்பிட்டேன். சக்கரவள்ளி கிழங்கு எங்கள் முத்து சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு டீ குடிச்சுக்கிட்டோம். முடிஞ்சுச்சு.
பசங்களுக்கு இன்னைக்கு எக்ஸாம் தொடங்கிருச்சா, அதனால பசங்களுக்கு காலையிலே நூடுல்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு.
நூடுல்ஸ் பண்ணி கொடு.
இது மத்தியானத்துக்கு நான் தயிர் தாளிச்சு வை சாந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். தயிர் தாளிச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த அன்னைக்கு கூட்டு பண்ணாங்களே நேற்று, அது என்ன கூட்டு?
வாழைத்தண்டு.
வாழைத்தண்டு கூட்டு. அந்த பண்ணது போக மிச்சம் கொஞ்சம் வாழைத்தண்டு இருந்துச்சு, அதை வச்சு பொரியல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஓகே, அதை சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லியாச்சு.
ஆமாம், நீல வாழைத்தண்டை ரெண்டாக வெட்டி பகுதி இன்னைக்கு எடுத்து வச்சிருந்தேன், பகுதி நேற்று பண்ணி முடிச்சிட்டேன். அந்த தண்டை இன்னைக்கு கூட்டு வச்சிருக்கேங்க. முடிஞ்சு. இன்னைக்கு இதுதான் எங்கள் சமையல்.
ஆமாம்,
சாயந்தரத்துக்கு அப்பத்துக்கு மாவு வச்சிருக்கேன். சாயந்தரம் எங்கள் வீட்டில் அப்பம் ஆப்பம் வெள் வெள்ளாப்பம்.
ஆப்பம் ஆப்பம் ம் வெள்ளாப்பம்.
ஆ ஆ
அது நான் வந்து கொஞ்சம் வெள்ளைக்கட்டி கிள்ளைக்கட்டி சேர்த்து போட்டு இனிப்பா ஊற்றித்தான்னு சொல்லி வச்சிருக்கிறேன்.
இனிப்பு அப்பத்துக்கு இவங்களுக்கு செஞ்சுக்க வேண்டியதே.
என்ன பண்ண போறது?
ரைட்.
ஆனா இங்க வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க பண்றது வெள்ளை அப்பமே வந்து லைட்டா ஜீனி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஜீனி போடுவாங்க, அதுவே நல்லா சூப்பரா இருக்கும்.
ஆமாம், தேங்காய் கொஞ்சோண்டு ஜீனி.
நமக்கு ஒரு கட்டஞ்சாயெல்லாம்
தேங்காய் நம்ம நிறைய சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். கொஞ்சோண்டு தீ தேங்காய் ஜீனி ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். பதிலாக கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா போட்டுக்குவேன், ஏன்னா இவங்க கொஞ்சம் இனிப்பு பைத்தியமேன்ட்டு.
<laughs> அது நல்லா இருக்கும்.
அவ்வளோதான்.
அந்த ஒரு கிளாஸ் டீ வச்சு அதை சுருட்டி அப்படி கடிச்சுக்கிட்டு ஒரு டீ கிளாஸ் டீயை குடிக்கும்போது நல்லாவும் இருக்கும் குடிக்கிறதுக்கு. சரி போதும், நீங்க தின்னது எல்லாம் சொல்றதுக்காடா வீடியோ போட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க.
ஆமாம், என்னோட ஐடியில் ரெண்டு நாள் ஆச்சு இல்லைங்க பேசி போட்டு. அவங்க வந்த அன்னைக்கு நம்ம பிரண்டையை பெரட்டும் போது பேசி போட்ட வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பிங் வீடியோ தான் நான் போட்டு வந்திருக்கேன். நிறைய பேருக்கு ஒரு பதட்டம், உங்களோட சேர்ந்து எங்கள் முத்துக்கு அதிக மேலே பதட்டமாகவே இருந்துச்சு.
நான் என்ன நான் சொல்றேன், என்ன பதட்டம்? நிறைய பேர் நீங்களுமே கேட்டிருந்தீங்க, என்னாச்சு க பத்து நாளைக்கு மேலாச்சே, நீங்க அந்த இது கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னது என்ன, நகை கொடுத்துருந்தீங்களே பத்து நாளைக்கு மேலாச்சு, என்ன ஆச்சு, அந்த நகை திருப்பி வந்துருச்சா என்ன ஏதுன்னு நீங்கள் நிறைய பேர் இப்போ மெசேஜாக இருக்கட்டும் கமெண்ட்லேயுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எனக்குமே அந்த பதட்டம் நேற்று வரைக்கும் இருந்துச்சு. நேற்று கூட நான் சொல்லியிருந்தேன், என்னாச்சு சாந்தா ஒரு வார்த்தை ஃபோன் போட்டு கேட்டுரு, எல்லாரும் மெசேஜும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்குமே ஒரு பதட்டமாக இருக்குது, நம்ம தேவைக்கு கிடைக்குமான்னு ஒரு வார்த்தை ஃபோன் போடு சாந்தான்னு சொன்னேன்.
நான் நினச்சேன் நேற்று ஒரு சொல்லும் போதே நான் நினச்சேன் பத்து நாள் ஆகட்டும் முத்தேன்னு. ஏய் பதினஞ்சு நாள் ஆக போகுது, என்னடி பத்து நாளுங்கிற அப்படிங்கிற, அவ்வளோ நாள் ஆயிடுச்சோ, பொசுக்குன்னு நாளும் கிழமை எப்படி போகுது பத்தியலா அப்படின்னு.
பதினஞ்சு நாள் ஆயிருச்சு ஆயிருச்சு அதான் நான் சொன்னேன் பதினஞ்சு நாள் ஆயிருச்சு அப்படின்னு.
சரி ஃபோன் போடுறீங்க, வேண்டாம் முத்தே கொடுப்பாங்க சத்தியம், நாய் கொடுக்குது பார்த்தீங்களா கொடுப்பாங்கன்னு நேற்று நைட்டு தான் சொல்லி நேற்று கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்.
நாய் குலுக்குனா சத்தியமா
கொஞ்சம் கூட உனக்கு யோசனையா அப்படின்னு.
நான் சொன்னேன், ஒரு பதட்டம் கொஞ்சம் கூட இல்லையே, நமக்கு ஒரு தேவை இருக்குதே, நீ பதட்டம் படாம எனக்கு என்னன்னு இருக்கிறியே சாந்தா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ சொன்னாங்க, என்னமோ என்னமோ ஒரு பழமொழி சொன்னாங்க, வாழை வச்சவன் வா வாயை கிழிச்சவன என்னமோ சொல்லி என்ன சொன்ன,
வாயை கிழிச்சவன் தண்ணி ஊத்துவேன்னு சொன்னேன்.
ஆஹ் புதுசா இருக்கே பழமொழி அப்படின்னு நான் கேட்டேன்.
வாயை கிழிச்சோன்னா வாழை நட்டவனா ஒழுங்கா சொல்லு அப்படின்னாரு.
என்ன ஏய் அது பழமொழியை தப்பா சொல்லாத, வாழை வச்சவன் தண்ணி ஊத்துவான் அப்படின்றதானே சொல்ல வரேன்னு கேட்டேன். கிடையாது, வாயை ஆண்டவன் கிழிச்சு விட்டானா அப்ப எப்படியும் சாப்பாடு போட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லி
ஆமா, ஆஹ் உயிரை படைச்ச கடவனுக்கு எப்படி ஒரு நேரம் சோறு கொடுத்தாவது அந்த உயிரை உயிரை வளர்க்கணும்னு அவருக்கு தெரியும். அந்த மாதிரி அது வாயை கிழிச்சு அவர் படைக்கலையேடி, நீனாவது எடுத்து கொடுத்துருக்குற, அப்புறம் நீ தானே மாட்டுவ அப்படின்னாரு.
<laughs> அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப என்னாச்சு சந்தா, ஒரு வார்த்தை ஃபோன் போடுன்னு. இல்லைங்க அவங்களுக்கே தெரியும்ல கொண்டுட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க, நம்ம சும்மா ஃபோன் போட்டோம்னாக்க என்னடா ஒரு நகையை கொடுத்துட்டு ஓயாம ஃபோன் போடுறாங்களே அப்படின்னு நினைச்சிருவாங்க.
ரொம்ப தொல்லை பண்றோம் அப்படின்னு நினப்பாகன்ட்டு நான் கொடுத்த நாள்ல கொடுத்தப்ப நாங்க கூப்பிட்டு கொடுத்தோம். முடிஞ்சு காலையில அவங்க பத்து நாள் நாங்க அவங்க சொல்லியிருந்தாங்க, எங்க முத்து பதினஞ்சு நாள் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு சம்பளம் போடுறதுக்கு இப்போ ஒன்னாம் தேதிங்கிற இடத்துல ஒரு மூணாம் தேதி நாலாம் தேதி தானங்க சம்பளமே விழுந்திருக்கும் பாவம்.
ஆயிடுச்சோ என்னமோ தெரியல.
ஆஹ்
அதனால என்ன பண்ணிட்டாங்க, காலையில
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி
நம்ம எந்த பேக்ல கொடுத்தோமோ அந்த பேக் அப்படியே இருந்திருக்கும் தூக்கி பிடிச்சிட்டு கொண்டு வந்து இந்தாங்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
கொடுத்துட்டு ரொம்ப நன்றி சொல்லிட்டு,
ஆஹ் வாங்கி வீட்டுக்குள்ள கூட கொண்டுட்டு போலங்க. அவங்ககிட்ட வாங்கிட்டு எனக்குள்ள உட்காந்து பேசணும், உள்ள வரல. சாயா குடிக்கிறான்னு கேட்டோம். இல்லை எனக்கு நேரம் ஆச்சுன்னுட்டு வண்டி அங்கே கீழே நிப்பாட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துட்டு இப்படியே போனாங்க. இதை அவங்க கீழே வச்சதோட சரி கேட்டவங்களுக்கு சொல்லிடுவோமே போய் ஃபோன் எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு இங்கனே உட்காந்துட்டோம் நாங்களும்.
இல்ல பரிசு மட்டும் நினைச்சிடக்கூடாதுல்ல, ஆஹ் எல்லாமே
கொடுத்த எல்லா பொருளுமே வந்திருக்கு வந்திருக்கும் வந்திருக்கும்
மனுஷ முதல்
வந்திருக்கும்னு தான் நானே சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன.
எப்படி சொல்றது, ஒருத்தவங்களை நம்பணும், நம்பி இறங்க இறங்கணும்.
நம்பணும் தான், நம்பிக்கை தான் வாழ்க்கை. நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது.
நம்ம நம்புவோம், நமக்கு துரோகம் பண்ணா பண்ணட்டும், என்னங்க நம்ம நம்பணும்.
நம்பணும்,
நம்ம பழகுற பழக்கத்தை கரெக்டா நல் நல்லா பழகிறணும்.
கண்டிப்பா நம்பணுங்க. ஒண்ணு ரெண்டு நம்பணுங்க எல்லாத்தையும்.
நம்பணும், நம்புவோம், ஆஹ் நம்பியே பழகுவோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
நடக்கும், நல்லதுதான் நடக்கும்னு நம்ம நம்புவோம்.
உம்
சொல்லும் போல நம்ம ஏ நம் அதாவது ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி நூறு யோசனை இருக்கணும். செஞ்சு முடிச்சுட்டு அதை யோசிக்கவே கூடாதுன்றது தீர்க்கமா இருக்கணும் கண்டிப்பா.
நான் ஒன்னே ஒன்று தான் நினைப்பேன், நம்ம பிறக்கும் போதே இதெல்லாம் வச்சுக்கிட்டு வரல. இப்போ நாங்கள் கேரளா மண்ணுக்கு வரும்போது இதெல்லாம் கொண்டுக்கிட்டு வரல. இரநூத்தம்பது ரூபாயோட தான் நாங்கள் கேரளா மண்ணில் காலை வச்சோம். இப்போ கடன்
இவங்க என்ன கொண்டு போய் வச்சாங்களா, இதெல்லாம் வச்சாங்களா வைக்கலான்னு தெரியல. இது வந்து அப்படியே எடுக்காமலே இருக்க மாதிரி இருக்கு.
அப்படி இல்லை, வச்சுட்டு அப்படியே கொண்டு வர்றது தானே, வச்சிருக்கிறதானே.
ம் திருப்பி கொண்டு வந்து அப்படியே வச்சிருப்பாங்களோ?
அவங்க ஆயிரத்தெட்டு நோட்டை பார்த்துக்கிட்டு தானே தட்டாமரெல்லாம் வைப்பாங்க.
ம் ஆஹ் இருக்கலாம்.
என்னங்க, ஆ டப்பாவை நம்ம கொடுத்து விட்டோம், நம்ம வைக்கும் போது இதிலே கொண்டுட்டு வந்துருவோம்னா அவங்க வச்சுட்டு அவங்க டப்பா எடுத்துருக்க மாட்டாங்க, வீட்டில் கொண்டு போய் வச்சுருந்துருப்பாங்க.
இல்ல அந்த டப்பா முதற்கொண்டு அப்படியே இருக்குமா? நான் என்ன நினைச்சேன்னா இதை மட்டும் அவங்க தேவை கொண்டே வச்சுட்டு சின்ன பொருள் எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது.
இல்லை இல்லை, இதுவே சின்ன பொருள்னா இதுவே ஆ இது எப்படி சொல்றது, இது சின்ன பொருள்னால அஞ்சு பவுனுக்கு மேலே இருக்கும் இல்லைங்க.
எப்படியோ வச்சாங்களோ வைக்கலையோ என்ன பண்ணுனாங்களோ கொண்டு வந்து திருப்பி கொடுத்துட்டாங்கல்ல.
அப்போ அஞ்சு பவுன்னாலும் இப்போதைக்கு நிலைமைக்கு ஐமூணு பதினஞ்சு, குறைஞ்சது முப்பது ரூபா வச்சு கிடைச்சாலும் ஒன்றரை லட்ச ரூபா கிடைக்கும்.
ம் ம்
ஐமூணு பதினஞ்சு, நாற்பது வச்சு கிடைச்சாலும் ஐநாங்க இருபது, ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும். அந்த மாதிரி இப்போ நாங்கள் எப்படி கொண்டு போய் வைக்கணும், பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு வைக்கிற பக்கமாக தான் வர வருது.
ஆமா, நம்ம கொண்டு போய் வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. வச்சுட்டு நாளைக்கு வைக்க முடியாது.
நாளைக்கு நினைக்கிறேன், நாளைக்கு நாளைக்கா நாளைக்கா நாளைக்கு போயிடுவோம். எப்போ வச்சாலும் என்ன வைக்கிறது நிஜம்தானே, நம்ம போய் வைக்கணும், நமக்கு தேவைகள் இருக்குன்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அது நடக்கட்டும்.
ஆமா, ஏன்னா நம்ம தேவை, அதாவது நமக்கு தேவை இருக்குங்க, எங்களுக்கு ஒரு தேவை இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம அவங்ககிட்ட கொடுத்துருந்தோம். அவங்க அதை அனுசரிச்சு நல்லா தெரியும், என்ன தேவைன்றதும் நல்லா தெரியும்.
அந்த தேவையை அவங்களுக்கு நல்லா தெரியும்.
அதை அனுசரிச்சு கரெக்டாக அவங்க சொன்ன, அவங்க பத்து தான் சொல்லியிருந்தாங்க, பத்து நாள். அப்போ நான் சொன்னேன் பத்து நாள் இல்லை பதினஞ்சு நாள் கூட எடுத்துக்கோங்க, திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
பாத்தீங்களா, சொன்னது நல்லதா போச்சு. அஞ்சு நாள் கூட சொன்னதுனால அஞ்சு நாள் கழிச்சே கிடைச்சிருக்குது.
ஆமா.
இல்லை நம்ம பத்து நாள் மட்டும் எடுத்துக்கங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு சங்கட்டமா இருக்கும். அது என்னைக்குமே நம்ம ஒரு ஆள்கிட்ட ஒரு கடை வாங்கியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால பத்து நாள்ல கொடுக்க முடியும்னே ஒரு ஒரு யூகம் வச்சுக்கோங்க.
ம்.
ஆனா நீங்க அவங்கள்ட்ட வாக்கு சொல்லும் போது
என்ன சாப்பாடு வச்சிருக்கிற?
நேத்து வச்ச மட்டன் குழம்பு.
என்னது இது,
இன்னைக்கு என்ன சாப்பாடு வைக்க போற?
இன்னைக்கு கோதுமை தோசை இருந்துச்சு,
என் போன்ல தான் ஆட்டோமேட்டிக்கா ஓடுதா?
உன் போன்ல தான் ஏதோ ஆட்டோமேட்டிக் என்னமோ
நேத்து காலையில.
இங்க பாருங்க, நாங்க வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம், என்கிட்ட ரெக்கார்டு
ஓடிக்கிட்டு இருக்கு.
மத்தியானத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த வாழைத்தண்டு தீத்து கொடுத்தாங்க.
ஓடிக்கிட்டு இருக்கு. இருங்க பார்த்துட்டு வர்றோம்.
இடையில ஏதோ வீடியோ அப்லோட் பண்ணி வச்ச மெனிக்கு அப்படியே வந்திருந்தோமா, அதை வீடியோ அப்லோட் பண்ணோம். அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க வந்தாங்க. இவங்க வந்த உடனே டக்குன்னு அப்படியே வந்துட்டோமா. வந்ததோட அவங்க போனதுக்கப்புறம் வீடியோ போடணும்னு நினைச்ச உடனே அது பாட்டுக்கு பேக்ல ரன்னிங் ஆகிட்டே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதான் அந்த சவுண்டு கேட்டுச்சு. நான் என்னடா ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்கு வீடியோல, நம்ம இங்க இருக்கிறோம், வேற எதுவும் இந்த இதுல வீடியோ ஆன் ஆயிருச்சான்னு நான் பார்த்தேன். வேற ஒண்ணுமே கிடையாது.
தேடணும், நாங்க ரெண்டு பேரும் தேடி பார்த்தா என்னோடது தான் கம்ப்ளைண்ட், என் போனு தான் போச்சு.
ம் பார்த்தேன், எல்லாம் கம்ப்ளைண்ட் தாங்க, எல்லாம் கம்ப்ளைண்ட் தான். ஏதோ ஏதோ வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
ஆமா, நானும் நானும் சொல்லணும் நானும் சொல்லணும் அத ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு பொழப்பு.
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க.
இல்ல பின்ன
ம் சரி ஓகே. இதை போ சொல்லணுன்றதுக்காக தான் உங்கள்கிட்ட வீடியோ ஆன் பண்ணது. ஆஹ் வந்து சேர்ந்துருச்சு. நாங்க பயந்தவன் நான் நாங்க இல்ல, நான் பயந்துகிட்டே இருந்த ஒரு விஷயம். ஏன்னா கொடுக்க மாட்டாங்கன்னு நான் பயப்படுறது கிடையாது, பயப்பட கிடையாது. ஐயோ நம்ம தேவைக்கு கிடைக்காம போயிருமோ அப்படின்ற ஒரு பயம் என்கிட்ட இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த ஒரு காரணத்துக்காக தான்
அதாவது இப்ப தேவை, எங்களுக்கு தேவை இல்லைன்னா நாங்க தரும்போது தரட்டும்னு கூட நம்ம இருந்திருக்கலாம். நான் பொதுவாவே கொஞ்சம் அசால்ட்டா எல்லா விஷயத்துலயும் அசால்ட்டு தாங்க. அது பண விஷயத்துல ரொம்ப
என் விஷயத்துல மட்டும்தாங்க ரொம்ப கராரா இருந்தாங்க.
இல்ல கராருன்னா விடாம பிடிக்கணும்னு இருந்தேனே தவிர அதையும் கொஞ்சம் அசால்ட்டா தானே விட்டு பிடிச்சேன். அஞ்சு வருஷம் அவர் போங்களே தானே போய் போய் பிடிச்சேன். அந்த மாதிரி அசால்ட் எனக்கு கொஞ்சம் நிறைய இருக்கும். அது எப்படி எதனால அந்த அசால்ட் வருதுன்னு பாருங்களேன். கண்டிப்பா எது ஏதாவது ஒரு வழி நமக்கு தெய்வம் விட்டுருப்பான், அதையே நம்ம இப்ப டென்ஷன் அடிச்சுக்கிட்டு இருப்பானேங்கிற ஒரு
எனக்கு டென்ஷன் வந்து ஐயோ கொடுத்துட்டாங்களே திருப்பி கொடுப்பாங்களோ அந்த மாதிரிலாம் எனக்கு கிடையாது. நான் என்ன நினைச்சேன்னா, ஐயோ நமக்கு ஒரு தேவை இருக்குது, அந்த தேவையை டபக்குன்னு அந்த நேரத்துல அவங்க கிட்ட இன்னும் கொடுக்கலையேன்னு நம்ம ஓடிக்கிட்டு இருக்க வேண்டி வருமோ, ஆஹ் அந்த ஒரு பயம்தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
சண்டை ஆயிருமோ, எதுவும் பிரச்சனையில போய் முடிஞ்சிருமோ, இல்லை இப்ப இல்லை இன்னும் ஒரு வருஷம் ஆயிட்டு நாங்க திருப்பி தரோம்னு எதுவும் சொல்லிட்டாங்கன்னா இடங்கார ஆயிருமே, அந்த டயத்துல நம்ம பதினஞ்சு லட்சத்துக்குலாம் எங்கிட்டு ஓடி பறக்க முடியும், டக்குன்னு யாரும் கொடுக்க மாட்டாங்களேன்னு ஒரு யோசனை ஆயிருந்தாரு. அப்பவும் நான் அவங்கள்ட்ட சொன்னது அதெல்லாம் நேத்து தான் சொல்றாரு, நேற்று ராத்திரி தான் சொல்றாரு.
ஆமா, நேற்று நைட்டு தான் சொன்னேன்.
அது வரைக்கும் இந்த பேச்சே வரல.
நான் என்ன சொன்னேன்னா, இல்ல அப்படின்னு கிடையாது.
திடீர்னு அந்த ஞான உதயம் எப்ப எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியல.
நான் நினைச்சது என்னன்னா, சந்தா நம்ம தேவைக்கு கிடைச்சிருமா பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னு. பத்து நாள் சொன்னாங்கல்லங்க ஆகட்டுங்கன்னு, பத்து நாள் போயிட்டு பதினஞ்சு நாள் ஆயிருச்சு அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன்.
அப்பதான் நான் நினைச்சேன் நாலுங்கிழமை எப்படி போகுது பாருன்னு.
ம்
ஆனா என்ன தந்துட்டாங்க இந்த அதுக்கு முன்னாடி நம்ம ஃபோன் போட்டிருந்தோம்னா அவங்க மனசு கஷ்டப்பட்டிருக்குமா பட்டிருக்குமா.
சங்கடப்பட்டிருப்பாங்க, என்னடா கொடுத்ததோட திருப்பி வந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க.
அதனால தான் நாங்கள் ஃபோன் போடலை. ரெண்டாவது கொடுத்துட்டாங்க. இன்னொன்று, நமக்கே அந்த காசு கிடைக்கலன்னா கடவுள் அதுக்கான ஒரு வழியை கண்டிப்பாக நமக்கு வச்சிருந்திருப்பாரு.
அது ஒரு செகண்ட் ஆப்ஷன் தானம்மா. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே முதல்ல புடிச்சுக்குவோம். செகண்ட் ஆப்ஷன்ன்றது வந்து நம்ம நம்ம அதாவது நம்ம கிட்ட இருக்கிறத விட்டுட்டு இன்னொருத்தவங்ககிட்ட போய் கேட்கும்போது அவங்க தருவாங்களோ தரமாட்டாங்களோன்ற ஒரு சந்தேகத்துல நம்ம போகணும்.
ஆமா, அது நிஜம்தான்.
நம்ம கிட்ட இருக்கிறதா தைரியமா இருக்கலாமா, எந்த ஒரு இது இல்லாம இருக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிறத நம்ம அடவு வச்சுட்டு நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம், அது நம்ம பொருள் அப்படின்ற மாதிரி இருப்போம். அவங்க கிட்ட வச்சுக்கிட்டு நம்ம யார்ட்டாச்சும் போய் கடன் கேட்க போனாலும் அவங்க தருவாங்களோ தரமாட்டாங்களோ, ஆஹ் கேட்கும் போதும் ஒரு சங்கடம் இருக்கும். உங்களுக்கு என்னப்பா நீங்க என்ன இப்ப என்கிட்ட கடன் கேட்டு வந்திருக்கீங்கன்னு நக்கல் பண்றவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னா கா கடைசி நேரத்துல நம்ம அப்படி அலக்கழிச்சிருவாங்களோன்ற ஒரு பயம் என் மனசுல இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லல.
அதாவது இது ஒரு ஒரு இருக்கு, பெரிய பணக்காரவங்க போய் கடன் கேட்டா என்ன பணம் அவ்வளவு கொடீஸ்வரனா இருக்கேன் கடன் கேட்டு வந்திருக்கேன் நடிக்கிறியான்னு சொல்லுவாங்க. ஒண்ணு. இன்னும் இன்னொன்னு, இல்லாதவங்க கேட் ஒரு ரொம்ப இல்லாதவங்க நம்ம அண்ணனாட வேலைக்கு போறவங்க கேட்டோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானே கூலி வேலை பார்த்து இவன் கடனை கட்டிடுவானா, உன்னை நம்பி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
நடுத்தரமானவங்க ஒரு நம்மளை நம்மளை மாதிரினே வச்சுக்கோங்க, அதுவும் நம்மளை மாதிரியே வச்சுக்கோங்க, எல்லாமே நம்ம தான், இதுவும் நம்ம தான். அப்ப இந்த நடுத்தரமானவங்க போய் கேட்டாங்கன்னா ஓரளவு கட்டுவாங்கிற நம்பிக்கை இருக்கு, யோசிச்சு கொடுப்போம்ப்பா, ஒண்ணு கேட்டாப்லையா சரி முப்பத்தை கொடுத்து பார்ப்போம், கொடுக்குறாரான்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு யோசனை வருமே. அப்படி யோசிக்க வேண்டாமே, நம்ம கிட்ட ஒரு கம்மலோ மூக்குத்தியோ இருந்தா படக்குன்னு அடகு வச்சுட்டு அந்த முப்பது இருபது நாள் எடுத்துடலாமேங்கிற ஒரு ஆமா அதுக்கு அதுக்கு தாண்டி தங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ முடிக்க விடுறீ அப்படிங்கிறதுக்காக முத்து சொல்றாங்க.
அப்புறம் அதுக்கு தானேமா வாங்கினது, வாங்கினதே அதுக்கு தானே. ஆஹ் சொல்லுமா சொல்லுமா.
ஆஹ் ரெண்டும் கல்பிச்சு தான் கொடுத்தோம். நம்ம நல்ல மனசுக்கு நமக்கு நல்லதே நடந்துருச்சு. ஆஹ் ஸோ நீங்களும் எங்களை மாதிரி கேர்லெஸ்ஸா இருக்காம கேர்ஃபுல்லா இருங்க. ஆனா நல்லது செஞ்சா கண்டிப்பா நமக்கு
கேர்லெஸ்ஸா இருக்கணும், கேர்ஃபுல்லா இருக்கணும்ன்றது வேற. அது வந்து ரெண்டாம் தரம் தான். நம்புங்க, ஒரு ஒருத்தரவங்களை வந்து நம்புவோம், நம்பி நம்பி தான் நம்ம கொடுத்தது சரி. அதாம அதே மாதிரி நம்மளை நம்புறவங்களை ஏமாத்தவும் கூடாது. அதான் ஒண்ணு. இப்ப நான் இப்ப நான் வந்து அவங்க இப்ப என்கிட்ட வாங்கிட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்க ஸ்தானத்துல நின்னு நான் சொல்றேன். என்னன்னா, இப்ப நம்ம ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வந்துட்டோம், திருப்பி கொடுத்துட்டாங்க, நமக்கு ஒரு அர்ஜென்ட்டுக்குன்னு நம்மகிட்ட கேட்டு நம்ம கேட்டோம், நமக்கு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி அவங்க என்னங்க அப்படின்னு நம்மளை திருப்பி என்னங்க உங்ககிட்ட போய் கொடுத்தேன் பாருங்கன்னு ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது. நமக்கு டக்குன்னு பதினஞ்சு நாள்னும் போது பதினாலாவது நாளே கொண்டு போய் திருப்பி கொடுக்க பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
அப்பதான் நம்ம மேல அடுத்து ஒரு நம்ம ஏதாவது ஒரு அவசரத்துக்கு போய் கேட்டாலும் நம்மளை நம்புவாங்க. அந்த நம்பிக்கையை என்னைக்கு நம்ம இழந்துடக்கூடாதுன்றதை தான் நான் சொல்ல வரேன். ஓகேவா? சரி, ஓகே. ரொம்ப பேசி அறுக்க விரும்பல, எங்களுக்கு வந்துருச்சு. யாரும் எதுவும் கவலைப்பட வேண்டாம், பத்திரமா தான் இருக்குது. ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்ங்க.